எல்லாருக்கும் வணக்கம். ப்ரைவேட் கம்பெனிஸ், இண்டஸ்ட்ரியல் அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து செக்யூரிட்டிஸ் வந்து இருப்பாங்க. அந்த செக்யூரிட்டிஸ் எல்லாம் வந்து என்ஜிஓ அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணும். அதே மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிற இண்டஸ்ட்ரியல்ஸ், கம்பெனிஸ், ஒரு சில முக்கியமான பில்டிங்ஸ் அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து ஒரு செக்யூரிட்டிஸ் வந்து தேவைப்படுவாங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட் தனியாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதுலேருந்து ரெக்ரூட் பண்ணி தான் செக்யூரிட்டிஸை அவங்களுக்கு கொடுக்கும். இதோட பேர் வந்து C I S F, Central Industrial Security Force. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட பர்பஸ் என்னன்னா, கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிற industrials, organisations, airport, seaport, power plant, currency நோட்டை பிரிண்ட் பண்ணுற ப்ரெஸ், கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிற ஒரு சில பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சில குறிப்பிட்ட பில்டிங்ஸ், இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து இவங்களோட ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் கொடுப்பாங்க. இதோட இப்போதைய டேரக்டர் வந்து ராஜேஷ் ரஞ்சன். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நியூ டெல்லியில் இருக்குது. இப்போ வந்து ஹெட் கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு வந்து நானூற்றி இருபத்தி ஒன்பது வேகன்சி விட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த எக்ஸாமோட செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து மூணு கேட்டகரியில் நடக்கும். ஃபிசிக்கல் டெஸ்ட், ரிட்டன் டெஸ்ட், அப்புறம் வந்து skill test. Physical test already முடிஞ்சிச்சு. இப்போ எல்லாரும் ரிட்டன் டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். இப்போ இந்த ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து இப்போ பிப்ரவரி எண்டு எந்த டைமில் வேணாலும் அவங்க வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கான அட்மிட் கார்டு வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். ஸோ இப்போ எக்ஸாம் வந்து நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து இறங்கியிருப்பாங்க. ஸோ நம்ம அவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த எக்ஸாமில் வந்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் அவங்க வந்து கொஷின் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். மொத்தம் வந்து எக்ஸாம் வந்து நூறு மார்க்குக்கு வைப்பாங்க. ரெண்டு மணி நேரம் எக்ஸாம், ஓஎம்ஆர் பேஸ்ட் அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். இதில் வந்து ஓபிசி அப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்க வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் மார்க் எடுத்து ஆகணும். மற்ற கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் போதும். இதுக்கு வந்து ஆன்சர் கீ வந்து எக்ஸாம் நடந்து முடிஞ்ச ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு விட்டுருவாங்க. ஸோ இப்போ இதில் வந்து general intelligence, general knowledge, arithmetic, general English இப்படின்னு சொல்லிட்டு நாலு கேட்டகரியில் வந்து நாலு டாபிக்ஸில் அவங்க வந்து கொஷின் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இதில் வந்து சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃப்ரென்ஸ் இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் ஒரு சில கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ராப்ளம் சால்விங். ப்ராப்ளம் சால்விங் அப்படின்ற பட்சத்தில் ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த டைமில் நீங்கள் எந்த மாதிரி ஒரு டெசிஷன் மேக் பண்ணுவீங்க, எந்த மாதிரி அதை சால்வ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில் நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி ஒரு சில கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு டெசிஷன் மேக் பண்ணி ஆகணும். அதுக்கான ஒரு சில பேராமீட்டர்ஸ் கொடுத்துட்டு அந்த டைமில் நீங்கள் எப்படி ஒரு டெசிஷன் மேக் பண்ணுவீங்க அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு அதுக்கு ரிலேட்டடாக ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. Non verbal series, non verbal series அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்கும். இது என்னன்னா ஒரு ஆர்டரில் ஒரு சீரிஸ் கொடுத்துட்டு அதுக்கடுத்தது என்ன வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின்ஸ் ஃப்ரேம் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஸ்பேஸ் விசுவலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்டோ ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு பொருளோ அந்த மாதிரி ஒரு பொருளை வந்து ஒரு வியூவில் எப்படி பார்க்குறோம், இன்னொரு வியூவில் எப்படி இருக்கும், அந்த ஒரு சைடில் அந்த டேரக்ஷனில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சில கொஷின்ஸ்லாம் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. விஷுவல் மெமரி, இது வந்து அந்த ஆர்டர் சீரிஸ் மாதிரி தான். ஒரு ஆர்டரில் வந்து ஒரு பிக்சரையோ கொடுத்துட்டு அதோட ஆர்டரில் அதுக்கடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து திங்க் பண்ணி அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அனலைசிஸ் ஜட்ஜ்மெண்ட், அனலைசிஸ் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் கொடுத்துட்டு அந்த இடத்துல உங்களோட ஜட்ஜ்மெண்டல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுற மாதிரி ஒரு சில கொஷின்ஸ் கொடுப்பாங்க. அரித்மெட்டிக்கல் நம்பர் சீரிஸ், இது வந்து ஒரு சீரிஸில் நம்பர் கொடுத்துட்டு அதோட கண்டினியூஷனில் அதுக்கு அடுத்து என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. டிஸ்கிரிமினேட்டிங் அப்சர்வேஷன், இது வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு டேட்டாவை கொடுத்துட்டு அந்த டேட்டாவை பேஸ் பண்ணி ஒரு சில கொஷின்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. அந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் அந்த டேட்டாஸை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்சர் கரெக்டாக அந்த இடத்துல கொடுக்கணும். ரிலேஷன்ஷிப் கான்செப்ட்ஸ், இது வந்து எதுவும் இல்லை, அந்த பிளட் ரிலேஷன், இவர் வந்து இவரோட எனக்கு அப்பா அப்படின்ற பட்சத்தில் என்னோட சித்தப்பா பையனுக்கு இவர் என்ன உறவாக இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு நம்ம ரத்த சம்மந்த உறவுகள் சம்மந்தப்பட்ட ஒரு சில கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி கேட்டிருப்பாங்க. இதுதான் வந்து ரிலேஷன்ஷிப் கான்செப்ட்ஸ். அடுத்த டாபிக் வந்து ஜென்ரல் நாலேஜ். ஜென்ரல் நாலேஜ்ன்றது வந்து எதுவும் இல்லை, கரண்ட் அஃபேர்ஸ் தான் மேக்ஸிமம் அதில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அது என்னென்ன ரிலேட்டாக இருக்குன்னா இந்தியா சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து நம் மற்ற நாட்டில் என்னென்ன முக்கியமான விஷயம்லாம் நடந்திருக்கோ அதுலேருந்து கேட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து விளையாட்டு, அப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி வரலாறு, வரலாறுலேருந்து ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. கலாச்சாரம் கல்ச்சர், இதுலேருந்து ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஜியாகிரபி புவியியல், இதுலேருந்து ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. எக்கனாமிக் சீன்ஸ், எக்கனாமிக் சீன்ஸ்னா வணிக வர்த்தகம், இந்த மாதிரி ஒரு பொருளாதார சம்மந்தப்பட்ட ரீசெண்டாக நடந்த ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட்ஸை வந்து கொஷினாக கேட்டிருப்பாங்க. General polity including Indian constitution, இது வந்து என்னன்னா இது அரசியல் தொடர்பான ஒரு சில கேள்விகளை வந்து கேட்டிருப்பாங்க. ரீசெண்டாக ஏதாச்சும் வந்து அரசியலில் ஏதாச்சும் ஒரு பெரிய மாற்றம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்துருச்சுன்னா அதை பற்றி கேட்டிருப்பாங்க. சயின்டிஃபிக் ரிசர்ச், அதாச்சும் இப்போ ரீசெண்டாக நடந்த ஏதாச்சும் ஒரு கண்டுபிடிப்புகள், அறிவியல் சம்பந்தமான ஏதாச்சும் ஒரு முக்கியமான நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு சில கொஷின் கேட்டிருப்பாங்க. ஜென்ரல் சயின்ஸில் டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதுலேருந்து ஒரு சில கொஷின்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. அதையும் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த டாபிக்ஸ்லேருந்து தான் கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. நீங்கள் நார்மலாகவே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்கள் மற்றதுலேயும் ஒரு மற்ற ஃபீல்டு சம்மந்தப்பட்ட ஒரு சில கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து அரித்மேட்டிக், அரித்மேட்டிக்ன்றது ஒன்றும் இல்லை, ஆப்டிடியூட். ஆப்டிடியூட்ல ஒரு சில குறிப்பிட்ட டாபிக்ஸ்லேருந்து அவங்க வந்து கொஷின் கேட்டிருப்பாங்க. அந்த கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம ஸ்கூலில் படித்த அந்த ஒரு லெவலில் தான் இருக்கும், ரொம்ப ஹை லெவல்லேருந்துலாம் கேட்டிருக்க மாட்டாங்க. அது என்னென்னா number systems, computation of whole numbers, இந்த இயல் எண்கள், முழு எண்கள், அந்த மாதிரி ஒரு சில கேட்டகரிஸ்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்களா, அதான் வந்து whole numbers. Decimal and fraction, இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து ஒரு சில சம்ஸ் கேட்பாங்க. இது எப்படின்னா டெசிமல் ஒரு வேல்யூ கொடுத்துட்டு அதோட ஃப்ராக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் ஃப்ராக்ஷனில் ஏதாச்சும் ஒரு வேல்யூ கொடுத்துட்டு அதோட டெசிமல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ரிலேஷன்ஷிப் பிட்வீன் நம்பர்ஸ் அப்படின்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் தான் இப்படி ரிலேஷன்ஷிப் பிட்வீன் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல் அரித்மேட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ், அது வந்து நம்ம ஸ்கூலில் நார்மலாக நம்ம படிச்சிருக்கிற ஒரு சில அந்த இந்த சுருக்கு அந்த மாதிரி ஒரு சில பேசிக்கான ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து பர்சன்டேஜஸ்லேருந்து ஒரு சில சம் கேட்டிருப்பாங்க. Ratio and proportion, averages, interest, இன்ட்ரெஸ்ட்னா simple interest, compound interest, profit and loss, ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னால் நார்மலாக லாபம் நஷ்டம், இது ஒரு ஒரு பொருள் வாங்குறோம், அந்த இடத்துல எவ்வளோ லாபம் கிடைக்குது எவ்வளோ நஷ்டம் அப்படின்ற மாதிரி அதில் அதை பேஸ் பண்ணி ஒரு ரியல் லைஃப் ஓரியன்டாக ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அப்புறம் டிஸ்கவுண்ட், டிஸ்கவுண்ட்டும் அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அதுலேயே மேக்ஸிமம் அதுலேயே வந்துடும். அப்புறம் வந்து டேட்டா இன்டர்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. டேட்டா இன்டர்பிரேஷன் ஒன்றும் கிடையாது, ஒரு பை சார்ட்டோ இல்லை ஒரு ஒரு பார் சார்ட்டோ ஒரு டேட்டாஸ் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு அஞ்சு கொஷின் ஃப்ரேம் பண்ணி கேட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து மென்சுரேஷன், அதாவது வடிவியல், இதில் வந்து ஒரு முக்கோணம், செவ்வகம், சதுரம், வட்டம், இது சம்மந்தப்பட்ட ஒரு சில கொஷின்ஸ்லாம் ஃப்ரேம் பண்ணி அதோட என்ன ஆங்கிள் இருக்கும், அதோட ஆரம் என்ன, அதோட விட்டம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம ஸ்கூலில் வந்து படிச்சிருப்போம். அதை பேஸ் பண்ணி ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து time and distance. Time and டிஸ்டன்ஸ்னா உனக்கு ஒரு ட்ராவலிங் டைம் வந்து ஒரு ஆப்ஜெக்ட்டோ இல்லை நம்மளோ ஏதோ ஒரு இடத்துக்கு இந்த டைமுக்கு போகிறோம், அந்த டைமுக்கு போகிறோம், இவ்வளோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் எந்த டைமுக்கு அங்கே போய் ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு லாஜிக்கலாக வந்து கொஷின் ஃப்ரேம் பண்ணி கேட்டிருப்பாங்க. அதான் time and distance. Ratio and time. இப்போ வந்து இதுக்கு முன்னாடி டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம். அது ஒரு பர்சனை வந்து மட்டும் மென்ஷன் பண்ணி அப்படி கேட்டிருக்கலாம். இந்த ரேஷியோ அண்ட் டைம் அப்படின்னு பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் வந்து ஒரு சில டைம்ஸ் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு ஒரு சில கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க், ஒரு குறிப்பிட்ட வேலையை ஒரு ஆள் வந்து அவரோட கெப்பாசிட்டிக்கு எவ்வளோ நேரத்தில் செய்ய முடியும் அப்படின்றது வந்து ரெசம்பிள் பண்ணுற மாதிரி ஒரு சில கொஷின்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. இதே இன்னொரு ஆள் வந்து இன்னும் ரொம்ப திறமையாக இருக்கார், ரொம்ப அவர் கெப்பாசிட்டி அதிகம்னா அவர் அதே வேலையை எவ்வளோ நல்லா செய்வார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கொஷின்ஸ் இருக்கும். அதுதான் வந்து time and work. So maximum இந்த டாபிக்ஸ்லேருந்து தான் வந்து ஆப்டிடியூட் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ். ஜென்ரல் இங்கிலீஷ்னா ஒன்றும் கிடையாது, நம்ம ஸ்கூலில் படிச்சுட்டு வந்து அதை நார்மலாக அந்த பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இருந்துச்சுனாலே போதும். இதில் வந்து இங்கிலீஷ் வொக்காபுலரி, இங்கிலீஷ் கிராமர், அப்புறம் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர். சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்ற பட்சத்தில் ஏதாச்சும் வந்து ஒரு ஒரு சென்டென்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணுற மாதிரியோ இல்லைனா ஒரு ஸ்ட்ரக்சர் அவங்களே ஃப்ரேம் பண்ணிட்டு அதில் ஏதாச்சும் ஒரு எரர் இருக்கா, இல்லைனா அந்த அதில் ஏதாச்சும் ஒரு ஃபில் இன் the blanks அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அவங்க அந்த கொஷின் அதில் ஃப்ரேம் பண்ணி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் சினானம்ஸ், ஆன்டனம்ஸ், அப்புறம் வந்து ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன், ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப் பேஸ் பண்ணி ஒரு அஞ்சு கொஷின் கேட்டிருப்பாங்க. ஸோ பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தால் போதும், நீங்கள் வந்து கிராக் பண்ணி.